எனதருமை மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பலகோடி கனிவான வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருகின்ற 2024 ஜனவரி 28ஆம் தேதி தனுசுராசியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் மகரம் மனைக்கு ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளெல்லாம் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கும்போது, குறிப்பாக புதன் மகர ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று போற்றப்படுகிறது. இந்த புதன் பகவானின் காரகத்துவங்களை பார்க்கின்றபோது மனித உடம்பில் மிக முக்கியமான மூளை, சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமங்களிலும் மூளையிலும் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படும். நமது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாமிடம். இந்த இரண்டாமிடம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் வீடு மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சிதன்மையும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். இப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதனுக்கு தன்னுடைய ஆற்றலை கொடுத்துள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலுவாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின்படி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை யோகம் பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் வாரி வழங்கும். புதனுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் அருமையான சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக வளர்வார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கல் நிறைந்த வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி காண்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் உருவாக்கும் அமைப்புடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை கொடுக்கக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் வாரி வழங்குவார். இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் உத்தியோகம் செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருக்கக்கூடும். இந்த மாதிரியான மேன்மைகளை கொண்ட புதன் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிபகவானின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகரம் ராசியில் சூரியனுடன் இணைந்து உங்களுடைய ஜென்மராசியில் அமரப்போகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு சூரியன் புதனாதிபத்தியோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. மேலும் சனி பகவானுக்கு புதன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியான எவையெல்லாம் அமையப் போகின்றன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்கு வருவது ஒரு விதத்தில் பல சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்பட்டாலும் அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போவதால் இந்த தருணத்தில் ஜென்மராசியில் நுழைந்தாலும் நீங்கள் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையப்போகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ருணம் ரணம் ரோகம் சத்ருஸ்தானத்தின் அதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசிக்குள் வருவதால் பல தடை தாமதங்கள் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சம சப்தமஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதன் தன்னுடைய சம சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான நட்பு திருமணம் காதல் கூட்டாளி களத்திரஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தை வலுவாக பார்ப்பதால் நீங்கள் உங்களுடைய எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனெனில் ஏழாமிடத்தை புதன் மட்டுமல்லாமல் சூரியன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் பார்ப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. அதிலும் பொதுவாழ்வில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கும். தொழில்துறையிலும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் லாபத்தை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகின்றது. விவசாயத்துறையில் மிக வலுவாக விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகனான மங்களக்காரகனான செவ்வாயும் உங்களுடைய ஜென்மராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப் போகிறார். எனவே விவசாயத்துறையில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரைக்கும் சற்று மந்தமான சூழ்நிலை நிலவினாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிகச்சிறப்பாக காரிய வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமையப்போகிறது என்று கருதப்படுகிறது.
உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சனிபகவான் இருந்தாலும் கூட ராசிக்கு இரண்டாமிடமான கும்பம் ராசி சனியின் சொந்த வீடு ஆட்சி வீடு என்பதால் பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளில்லை. ஆனால் சற்று எச்சரிக்கையோடு எதையும் திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடுவதை தவிர்த்தல் நல்லது. எது பேசுவதாக இருந்தாலும் எது செய்வதாக இருந்தாலும் நன்கு யோசித்து ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக மிக நன்று. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய செயல்களை சந்தோஷங்களை பூர்த்தி செய்து கொடுப்பார். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் சனிபகவான் இருக்கிறார் என்பதால் ஒரு சில விஷயங்களை மேற்கொள்ளும்போது சற்று கவனமாக சிந்தித்து செயல்படும்போது முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெரியவர்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் ஆலோசிப்பதால் பிரச்சனைகளுடைய வீரியம் குறைந்து இருவருக்கிடையே அன்பும் காதலும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். தொழிலிலிருந்து வந்த தடங்கல்கள் விலகும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயத்தில் சஞ்சரித்தவர் தற்போது உங்களுடைய ஜென்மராசியில் ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இந்த தருணத்தில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். மேலும் அரசாங்கம் சார்ந்த எல்லா பணிகளிலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுப காரியங்களை முடிப்பதில் வரன் பார்ப்பது போன்ற விஷயங்களில் நன்கு பார்த்து நன்கு விசாரித்து வரன் அமைப்பது மிக மிக அவசியமாகும். இவ்வாறான விஷயங்களில் சற்று நிதானமாகவே செயல்பட வேண்டும். எவற்றிலும் அவசரப்பட வேண்டாம். ஏனெனில் கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வளவு அனுகூலமாக இல்லை. வழக்குகளிருந்தாலும் தாமதமாகும், அவற்றை பற்றி கவலை வேண்டாம். பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்குங்கள். மேலும் நவகிரக சன்னதிக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னென்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அவரை வழிபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று ஆராயும்போது புதனுக்கான தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி போன்ற 3 நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்தை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளை, மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம், சிற்பம் வடித்தல், ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியது. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12.
புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் ஒவ்வொரு ராசியிலும் சுமாராக ஒரு மாத காலமிருப்பார். புதன் பகவான் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. புதன் பகவானின் தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். மேலும் வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.